அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலசரஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா காரியங்களிலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிலுமே லாபம் கிடைக்கக்கூடியதாகும். கடைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தில் வருமானம் வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. திருமண தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றி உங்களுக்கு இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. நட்பு வகையில் உங்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. கடன் பிரச்சனைகள் குறையக்கூடியதாகவும் எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறவினர்களால் உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகலாம். மன வலிமை அதிகரிக்கக்கூடியதாகவும் உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு கூடக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையுமே செய்து முடிப்பாங்க. நட்பு வட்டாரத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. கலைத்துறையில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும். பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்புமே ஏற்காமல் இருப்பதும் நல்லது. அரசியல் துறையில் வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருள் வரத்து உங்களுக்கு கூடக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கக்கூடியதாகவும் உற்சாகமாக நீங்கள் படிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சக மாணவர்களிடம் பழகும்போது கவனம் தேவை. அவிட்டம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாகும். எதிர்பாராத திருப்பம் உண்டாக்கக்கூடியதாகும். சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். பயணங்களின் பொழுதும் வாகனங்களில் ஓட்டி செல்லும் போதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்களிடம் கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு நன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் நல்ல ஒரு பலன்களை தரும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுடன் அன்பாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிவபெருமான வழிபட்டு வருவதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அன்பு மனைவியின் பூர்வீக மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் இருக்குது. சீரான பொருளாதார உறவினால் உங்களுக்கு எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் உங்களுக்கு பொருளாதார சிக்கல்களை இருந்து நீங்கள் மீளலாம். வேலையில் கடின உழைப்பே உங்களுடைய தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் தங்களின் கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில் கை கொடுப்பாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணம் பல அரிய வாய்ப்புகளை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வேலை செய்யும் நபர்களிடம் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. வருமானத்திற்கு புதிய வழிகளை நீங்கள் கண்டறிவீங்க. பழைய நோய் பிரச்சனையினால் நீங்கள் அவதிப்படுவீங்க. அதிலிருந்து நீங்கள் மீள வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை இடத்துல நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையக்கூடியதாகும். இந்த காலகட்டம் முழுவதுமே மிகவும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களின் கனவுகள் நனவாகும். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே எதிர்பார்த்ததை போல சரியான ஒரு திசையில் நீங்கள் முன்னேறுவீங்க. நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளால் வெற்றி அதிகரிக்கக்கூடியதாகும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு திட்டங்களை தொடங்கினால் ஷேர் மார்க்கெட், வேளாண்மை, அரசு கட்டுமானம், தனியார் மோட்டார் நிறுவனத்துறைகளில் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. மாணவர்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். மன உளைச்சல், மனக்குழப்பம், உங்களுக்கு ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஓய்வு எடுப்பதன் மூலம் விலகும். வயதான தம்பதிகளுக்கிடையே அன்னமிடுவது உங்களுக்கு நல்ல ஒரு பரிசுகளை வாங்கி தருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டது. இந்த காலகட்டம் முழுவதுமே இரண்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இந்த நாட்களை போல. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. எதையுமே சொல்வதற்கு முன்பு சிந்தித்து செயல்பட வேண்டியதும் ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் சர்ச்சையின் வடிவத்தை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு அபரிவிதமான மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய செல்வாக்கை எல்லா வழிகளிலுமே நீங்கள் மேம்படுத்த முடியும். இந்த நேரத்தில் உங்களுடைய நிதி பக்கத்தை நீங்கள் வலுப்படுத்த சில பெரிய முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது அவசரப்பட்டு எடுக்காமல் இருப்பது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு மதிப்புமிக்க நேரத்தை முடிந்தவரை நீங்கள் குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்கு சிறந்த மருந்து. வீட்டின் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கிரக நிலையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே தனித்துவமான பலன்கள் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் இருப்பதாலும் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.